புதுக்கோட்டை அதிமுக தண்ணீர் பந்தல் தேநீர் பந்தலாக மாறிய ருசிகரம். காலையில் இருந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் பொதுமக்களுக்கு நீர்மோருக்கு பதிலாக சூடாக டீ, சமோசா, முட்டை போண்டா ஆகியவற்றை அதிமுக மாவட்ட தெற்கு நகர செயலாளர் எஸ்.ஏ. சேட்டு பொதுமக்களுக்கு வழங்கிய நிகழ்ச்சியானது ருசிகர சம்பவமாக உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதங்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் பொதுமக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இந்நிலையில் பொதுமக்களின் தாகத்தை தீர்க்க நிர்வாகிகள் தண்ணீர் பந்தல் அமைக்க வேண்டும் என அதிமுக தலைமை அறிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் புதுக்கோட்டை நகர்ப்பகுதியில் பல்வேறு இடங்களில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தலைமையில் தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், குளிர்பானம், பழங்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடந்த 2 தினங்களாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் வானம் மேகத்துடன் காணப்பட்டு வருகிறது. இதனால் நீர்மோர் பந்தலுக்கு பொதுமக்கள் அதிகம் செல்லாத நிலையில் பொதுமக்களின் தேவையை அறிந்து அதிமுக சார்பில் அண்ணா சிலை அருகே அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தல் திடீரென தேநீர் பந்தலாக மாறியுள்ளது. இது மட்டுமின்றி தண்ணீர் பந்தலில் குளிர்பானம், பழங்கள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த அதிமுக தண்ணீர் பந்தலில் சமோசா, முட்டை போண்டா, பழங்கள் உள்ளிட்டவற்றையும் தெற்கு நகர செயலாளர் எஸ்.ஏ. சேட் என்ற அப்துல் ரஹ்மான் பொதுமக்களுக்கு வழங்கினார். பொதுமக்களும் ஆர்வத்தோடு தேநீர் அருந்தி சமோசா, முட்டை போண்டா உள்ளிட்டவற்றை வாங்கி உண்டு மகிழ்ந்தனர். அதிமுகவினர் இந்த செயல் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
மாண்புமிகு கழகத்தின் பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் அவர்களின் ஆணையின்படி எங்களது வழிகாட்டி மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் புதுக்கோட்டை தெற்கு நகர கழகத்தின் சார்பாக 25 நாட்களாக தொடர்ந்து தண்ணீர் பந்தல் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த 3-4 தினங்களாக வெயில் குறைந்து மழை இருப்பதால் தண்ணீர் பந்தலை நிறுத்தாமல் அதற்கு டீ, சூடான சம்சா, முட்டை போண்டா போன்ற பலகார வகைகளும் கொடுத்து தினசரி ஒரு 1000 பேர் பயன்படுகிற வகையில் மாண்புமிகு அமைச்சரின் ஆலோசனையின்படி நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் அந்த கரெக்டாக 11:30 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். மக்கள் கரெக்டாக வந்து அந்த 11:30 மணிக்கு எதிர்பார்த்து எல்லாரும் வாங்கி மகிழ்வோடு சென்று கொண்டிருக்கின்றார்கள்.